தேடி வந்து எனக்கு திருவருள் புரிந்த சிவகுருவே சிவானந்தாள் மோசம் செய்யாமல் எனக்கு முன்போல் அருள் செய்வாய் மோன குருவே சிவானந்தாள் மோசம் போகும் என்னை முன்னின்று ஆள் கொண்ட மூலகுருவே சிவானந்தாள் பலவிதமாய் மனம் பறந்து திரிந்திடாமல் பார்த்து அடக்கிடுவாய் சிவானந்தாள் அறிவை அறிந்து ஆனந்த நிலை நிற்க அருள் புரிந்த குரு சிவானந்தாள் தெரிந்திருந்தும் இன்னும் சிக்கலில் மாட்டிடாதே சின்மயமே குரு சிவானந்தாள் இப்போ பிறந்ததில்லை இனி பிறப்பது இல்லை என்ற இப்போ பிறந்ததில்லை இனி பிறப்பதும் இல்லை என்ற இன்ப நிலை அளித்தாய் சிவானந்தாள் முக்காலத்திலும் நான் முதல் நிலை என்ற முழுமை உரைத்த குரு சிவானந்தாள் நிறை நிலை நீயும் நானும் என்று உரைத்து நிர்மலனாக்கி வைத்தாய் சிவானந்தாள் மறைகளுக்கப்பாலாய் மாறா நிலை நிறுத்திய மாட்சிமையே குரு சிவானந்தாள் பத்தமடை தோன்றி பரபிரமானந்தமே பக்தரை காப்பாய் சிவானந்தாள் பத்தமடை தோன்றிய பரபிரமானந்தமே பக்தரை காப்பாய் சிவானந்தாள் கோதில்லா குணக்குன்று கோமதி கருள் செய்த கூடஸ்த நிலை குரு சிவானந்தாள் கோதில்லா குணக்குன்று கோமதி கருள் செய்த கூடஸ்த நிலை குரு சிவானந்தாள் தேடி வந்து எனக்கு திருவருள் புரிந்த சிவகுருவே சிவானந்தாள் மோசம் செய்யாமல் எனக்கு முன்போல் அருள் செய்வாய் மோன குருவே சிவானந்தா. जय सद्गुरु शिवानंद मूर्ति की जय। जय बोलो प्रेमिगेंद्र सद्गुरु महाराज की जय।